Praise be to the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி ரோமர் பதினைந்தாவது அதிகாரம் வசனம் ஆறு ஏழு. Romans chapter fifteen verse six and seven. பொறுமையையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவன் கிறிஸ்து இயேசுவினுடைய மாதிரியின்படியே நீங்கள் ஏக சிந்தையுள்ளவர்களாயிருக்கும்படி உங்களுக்கு அனுகிரகம் செய்வாராக. ஆதலால் தேவனுக்கு மகிமையுண்டாக கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவரையொருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த வசனத்துல பவுலடியார் என்ன சொல்ல வராருங்கிறத நம்ம பிரிச்சு பிரிச்சு பார்த்தோமே ஆனால் நம்மளுக்கு தெளிவா புரியும். இதுல முக்கியமா பொறுமையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவன். எதற்காக நமக்கு பொறுமையும் ஆறுதலையும் தேவன் அளிக்கிறார்? இதற்கு முன்பாக இருக்கிற வசனத்தை பார்த்தோம்னா நம்மளுக்கு தெரியும். நம்ம ஒருமனப்பட்டு ஒரே வாயினால இயேசு கிறிஸ்துவனுடைய பிதாவை மகிமைப்படுத்தும்படியாக. அப்போ ஆண்டவரை மகிமைப்படுத்துறதுக்கு நம்மளுக்கு முக்கியமா என்ன தேவைப்படுது? ஒரு மனமும் அந்த ஒரே வாயினால தேவனை மகிமைப்படுத்துற அந்த ஒருமைப்பாடு தேவை. இந்த ஒருமைப்பாடு எதை போல இருக்கணும்? அதை தான் இந்த ஆறாவது வசனத்தோட இரண்டாவது பகுதி சொல்லுது. கிறிஸ்து இயேசுவினுடைய மாதிரியின்படியே நீங்கள் ஏக சிந்தையுள்ளவர்களாய் இருக்கும்படி. அப்போ நம்ம எல்லாருமே இயேசு கிறிஸ்துவுடைய அந்த சாயலாகவே மாறுவதற்கு, ஏன்னா அவர் தான் மாதிரியா இருக்காரு. மாதிரினா என்ன சொல்வோம்? ஒரு மாடல். இப்ப நம்ம ஒரு ஒரு விஷயம் பண்ண போறோம்னா அதற்கு மாடலா இல்ல அதுக்கு ஒரு டெமோ பீஸா ஒன்று ஏதாவது ஒன்று நம்ம பார்ப்போம் இல்லையா? அந்தபடி நாம ஒரே மனப்பட்டு ஒரே வாய்னால நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவை மகிமைப்படுத்துறதற்கு நமக்குள்ளார கிறிஸ்துவ போல ஒரு ஏக சிந்தை வேணும். ஏக சிந்தைனா என்னன்னு குறிப்பிடப்பட்டிருக்கு ஆங்கிலத்துல same attitude, like minded, same mind அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அவரை போல ஒரு சிந்தை நமக்குள்ளார வேணும். சரி, எப்படி இந்த பொறுமையும் ஆறுதலையும் நம்மளுக்கு தேவன் அளிக்கிறார்? அதையும் நம்ம அறிந்து கொள்ள முடியும். இதே ரோமர் பதினைந்தாவது அதிகாரத்துல வசனம் நாலு நம்ம பார்த்தோம்னா தெளிவா நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. தேவ வசனத்தினால் உண்டாகும் பொறுமையினாலும் ஆறுதல்னாலும் நாம் நம்பிக்கையுள்ளவர்களாகும் படிக்கு. அப்ப இந்த பொறுமையும் ஆறுதலும் நம்மளுக்கு எப்படி கிடைக்குது? தேவ வசனத்தின் மூலமாகவே கிடைக்குது. அப்ப இந்த தேவ வசனத்தை அறிந்து கொள்ளும் போதுதான் நாம நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல அந்த ஏக சிந்தையுள்ளவர்களா மாறுகிறோம். இதை தான் நம்மளுக்கு வே வேதாகமத்துல வெவ்வேறு பகுதிகளில் சொல்லப்பட்டிருக்கு. எபேசியர் நான்காவது அதிகாரம் பதினோராவது வசனம் சொல்லுது, நம்ம எல்லாருமே தேவனோட குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அருமை அறிவிலையும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவனுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்கதாக பூர்ண புருஷராகும் வரைக்கும். அப்போ கிறிஸ்துவுடைய அந்த அளவிற்கு தக்கதா நம்ம பூர்ண புருஷராகும் வரைக்கும் நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு இந்த வார்த்தை வழிநடத்துது. அது மாத்திரம் இல்லாம ஆண்டவர் கொடுத்த பல வெவ்வேறு ஊழியங்கள் வழிநடத்துது. அதே போல நம்மளை தேர்ந்தவர்களாக மாற்றும்படிக்கு இந்த தேவ வசனம் தான் நம்மளை வழிநடத்துன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய வசனங்கள்ல பார்த்துருக்கோம். அப்படி நம்ம எல்லாருமே அந்த ஒருமைப்பாட்டில் தேர்ந்தவர்களாகிறதற்கு நம்மளுக்கு இந்த வேத வசனமே அந்த பொறுமையும் ஆறுதலையும் அளிக்கிறது. அதன் மூலமா தான் நாம கிறிஸ்துவ போல சிந்தையுடையவர்களாக மாறுகிறோம். ஏன்னா அவர் தான் நமக்கு வைக்கப்பட்டிருக்கிற மாதிரி, அதாவது நம்மளுடைய மாடலா இருக்காரு. அவருடைய வழியை பின்பற்றி நம்ம போகிறது மாத்திரம் இல்லாம இதுல முக்கியமான ஒரு விஷயம் இந்த ஏழாவது வசனத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. ஆதலால் தேவனுக்கு மகிமையுண்டாக கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவரையொருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள். நம்ம நம்மளோட இருக்கிறவங்கள ஏற்றுக்கொள்ளணும். அவங்களும் கிறிஸ்துவுக்குள்ளார ரட்சிக்கப்பட்டிருக்காங்க போது அவங்க இடத்துல இருக்கிற அந்த குறைவு நிறைவுகளெல்லாம் ஏற்றுக்கொண்டு அவங்க நம்மளோட சேர்த்து கொள்ளும் போதுதான் நம்மளுக்குள்ள அந்த ஒருமைப்பாடு, ஒரு மனம் வரும். தேவன் நம்மகிட்ட இருக்கிற குறையை பார்த்து நம்மளை ஒதுக்கியிருந்தா நாம அவரிடத்துல அந்த கிருபையை பெற்றிருக்க முடியுமா? அவர் நம்முடைய குறைகளை ஏற்றுக்கொள்ளும் போது நம்மளோடு கூட இருக்கிற சகோதரர்களுடைய குறைகளை எல்லாம் நம்ம ஏற்றுக்கொண்டு நம்ம எல்லாரும் ஒருவருக்கொருவர் நம்ம ஒருமனப்பட வேண்டாமா? அதை இந்த வசனங்கள் நம்மளுக்கு குறிப்பா உணர்த்துது. அப்படி நம்ம செயல்படும் போதுதான் நம்ம ஒரு மனத்தோட தேவனை மகிமைப்படுத்தும்படியா மாறும். நம்ம கிறிஸ்துவ போல ஏக சிந்தையுள்ளவர்களாக மாற்றம் அடைய முடியும். அதை தான் தேவன் நமக்கு இந்த வசனங்கள் மூலமா காண்பிக்கிறாரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உம்மில் தேர்ந்தவர்களாக நாங்கள் மாறுவதற்கு எங்களுக்குள்ளார அந்த ஒரு மனம் வேணும் தகப்பனே. அது உம்மை போன்ற மனமாக இருக்கணும் தகப்பனே. உம்மை போல ஏக சிந்தையுள்ளவர்களாக மாறி அப்பா பிதாவாகிய தேவனை நாங்க ஒரே வாயினாலும் ஒரே மனதோட நாங்க மகிமைப்படுத்தணும் ராஜா. ஆம் தகப்பனே, அப்படியாய் மகிமை செலுத்துவதற்கு நாங்க ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளணும் தகப்பனே. கிறிஸ்துவுக்குள்ளார நாங்கள் ஒவ்வொருவரும் அவயவங்களாக இருக்கிறோம். ஒரு அவயவம் பாடுபட்டால் அநேக அவயவங்களும் சேர்ந்து பாடுபடுமே. ஏன்னா நாங்கள் ஒரே சரீரத்துக்குள்ளாக இணைக்கப்பட்டிருக்கோங்கிறத அறிந்து அப்பா நாங்கள் இந்த ஒரு மனதோடு செயல்படுறதற்கு அப்பா ஒருமைப்பட்டவர்களாக இருக்கிறதற்கு எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க ராஜா. அப்படியே நீங்க நடத்த போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமென், ஆமென்.